ஃபஸ்ட்டு கேள்வி, சரியான வினை மரபை தேர்ந்தெடுத்து எழுதுக அல்லது எடுத்து எழுதுக. வினை மரபு அப்படின்றது ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. தண்ணீர் பருகினான் என்பது தவறு, தண்ணீர் குடித்தான் என்பது தான் சரி. அப்போ தண்ணீர் என்னது? குடித்தான் என்பது தான் சரியானது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என விடை கூறுவது உற்றது உரைத்தலா ஊறுவது கூறலா? இது ரெண்டு தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அப்போ கால் வலிக்கும்னு சொல்கிறாங்க, எத் எதிர்காலத்தில் நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்கிறதுனால அதுக்கு பேர் என்னென்னா ஊறுவது கூறல். தனக்கு நேர போகிறத முன்கூட்டியே சொல்கிறது, தனக்கு நேர்ந்ததை கூறுறது. கால் வலிக்கு வலிக்கும் அப்படின்னா ஃப்யூச்சரில் சொல்கிறது, கால் வலிக்கும் அப்படின்ற வார்த்தை ஃப்யூச்சரில் சொல்கிறது. இதே தனக்கு நடந்ததை சொல்கிறது அப்படின்னா உற்றது உரைத்தல், தனக்கு நேர்ந்ததை சொல்கிறது. அப்போ இங்கே கேட்குறது ஃப்யூச்சரில் கேட்டிருக்காங்க. ஸோ ஊறுவது கூறல். விடை மொத்தம் எட்டு. அதில் இது எல்லாமே குறிப்பால் உணர்த்தக்கூடியது. பிறமொழி சொல்லுக்கு என தமிழ் சொல் லைட் ஹவுஸ் என்பதின் தமிழ் சொல் கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ் என்பதின் தமிழ் சொல் கலங்கரை விளக்கம். அதே மாதிரி பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சர்க்கார். சர்க்கார் அப்படின்னாலே என்னது? அரசாங்கம். சர்க்கார் அப்படின்னாலே என்னது? அரசாங்கம். ஆஸ்பத்திரி அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் மருத்துவமனை. ஆஸ்பத்திரின்ற வார்த்தைக்கு தமிழ் அர்த்தம் மருத்துவமனை. சரியான தமிழ் சொல் விவாகம் அப்படின்னாலே திருமணம். விவாகம் அப்படின்னாலே என்னது? திருமணம். அடுத்து இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தேர்வு செய்யணும். தவறான தொடர் என்ன செய்யணும்? தேர்வு செய்யணும். பெயரை நீக்கியவுடன் பள்ளிக்கு விட்டு பள்ளியை விட்டு நீக்கு. அப்போ இங்கே நீக்கு, அங்கு நீங்கு. அப்போ அது கரெக்டு தான். ஏன்னா கேள்வி எது சரியானதுன்னு கேட்கல, எது தப்பானதுன்னு கேட்டிருக்காங்க. பெயரை நீக்கிட்டு தான் பள்ளியை விட்டு நீக்கணும். இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. இதுவும் கரெக்டு தான். என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. இது மட்டும்தான் தவறாக தெரியுது, பொருள் தப்பாக தெரியுது. வாட்ச் பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என் பெயரை நீக்க நினைத்தால் நீக்கு அப்படின்றது மட்டும்தான் தவறு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. அப்போ கேள்வி எப்படி வரும் அப்படின்னா, விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? ஆன்சர் என்னது? விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே மாதிரி விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். கல்வியில் பெரியவர் கம்பர். கல்வியில் பெரியவர் கம்பர். அப்போ கல்வியில் பெரியவர் யார்?
கல்வியில் பெரியவர் யார்? ரெண்டுமே ஒரே தலைப்பு தான். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கிறதுல முதல் கேள்வி கல்வியில் பெரியவர் கம்பர். அப்போ அது கேள்வியை மாற்றணும்னா கல்வியில் பெரியவர் யார்? அடுத்த கேள்வி விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுபட்டி. அப்போ இதை வினாவாக மாற்றணும். விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? அடுத்து கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. ஃபஸ்ட்டு சேர்ந்துன்னு வரணும், அடுத்து சேர்த்துன்னு வரணும். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறி சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதே மாதிரி புதைந்து புதைத்து. ரவி மண்ணில் புதைத்த பொருளை புதைத்து வைத்தான். ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கணும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக யார் கூறுனா? கம்பர் கூறினார். அப்போ பொருள் கரெக்டாக வருது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு.